அன்னை தமிழ் வணக்கங்கள் உறவுகளே. காலங்கள் கடந்து நிமிடங்கள் வருடங்களாகி இன்று நாம் காண்கின்ற புத்தாண்டு இன்பங்கள் நிறைந்து நோய் நொடிகள் அற்று இன்பமான வாழ்வையும் ஒற்றுமையான குடும்பம் அன்பாய் மகிழ்ந்து இதமாய் மகிழ்ந்து கூட்டாய் கூடி வாழ்ந்திடவும் செல்வத்தின் சிறந்த செல்வமாம் கல்விச் செல்வங்களை மழலைகள் பெற்று இன்புற்று வாழ்ந்திடவும் சாதனை வாழ்வை என்றும் உலகத்தின் உச்சமடைந்திடவும் அனைத்து உறவுகளுக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை கூறிக்கொள்வதுடன் கனடிய தமிழ் உறவுகளுக்கும் அதன் நிர்வாகிகளுக்கும் அனைத்து சொந்தங்களுக்கும் இந்த வேளையிலே புலர்கின்ற 2025ஆம் ஆண்டு வசந்தமாய் நிறைந்திட ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு என்றும் உங்கள் அன்புடன் விடைபெறுகின்றேன். என்றும் உங்கள் அன்பின் பாரதி மைந்தன். நன்றி உறவுகளே.